நேற்று கூடி கேட்டாங்க இந்த படங்கள் எல்லாம் பார்த்து. என் தம்பி கூடி கேட்டான், பூபால், இதெல்லாம் ஆசாரியா அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க இந்த மாதிரி. ஆனால் நம்ம ஒரு சிலர் மட்டும் நம்ம எடுத்து பதிவு செஞ்சுருக்கோம். வேற எந்த கட்சிக்காரங்களும் யாரும் எல்லாம் கிடையாது. இது நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அது நம்ம ஒவ்வொன்றும் அவங்களுடைய ஆவணங்களெல்லாம் எடுத்து பார்த்தா நம்ம எப்படி இருந்திருப்போம், முற்காலத்தில் எப்படி இருந்திருப்போம், எங்கெங்க மறைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. சரி, எதற்காக இந்த மூணு பேரை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஆயிரம் ஆண்டு காலம் இன்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய தஞ்சை பெருவுடையார் பெரிய கோயில் சொல்லக்கூடிய தஞ்சை பெரிய கோயில் சொன்னதுனால அது பிரச்சனை வந்தது. ஆவுடையார் கோயில் அது கட்டப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல. ஒருத்தர் எழுதுறார் புத்தகத்துல, பேய்களால் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி, ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி, குயவர்களால் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி. அதற்கப்புறம் மீண்டும் ஒருத்தர் ஆங்கிலேயரே எழுதுறார், அப்படி கட்டப்படல, இது ஒரு ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய சபதி கட்டப்பட்டார் அப்படின்னு சொல்லி அதனுடைய ஆவணங்களை எல்லாம் முழுக்க எடுத்து அந்த கல்வெட்டிலே இருக்கக்கூடிய ராஜராஜ சோழன் குஞ்சர மன்னன் அப்படின்னு சொல்லி போட்டு அதை எடுத்து காட்டிய பிறகுதான் இவர் ஒரு ஆச்சாரியன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சது. என்ன பெருமை அவருக்கு? அந்த ஆலயத்தை சுற்றி ஐம்பது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர் இங்கிருந்து வெறும் ஐம்பது கிலோமீட்டர் இல்ல, இந்த பக்கம் ஐம்பது கிலோமீட்டர், இந்த பக்கம் ஐம்பது கிலோமீட்டர், நாலு திசையிலும் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் ஒரு கருங்கல் கூடி கிடையாது, களிமண் தான் இருக்கு. அன்றைக்கு விவசாயம் கிடையாது. ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? புதுக்கோட்டையிலிருந்து கல்களை எடுத்துட்டு வந்து ஒரே கல் அந்த ஆவுடைக்கு, அந்த பானத்திற்கும் இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கலசத்திற்கும் ஒரே கல் குறைஞ்சபட்சம் ஐம்பது டன் இருக்குவதாக சொல்றாங்க எடுத்துட்டு வந்தது. ஒரு நவீன முறை இல்லை, சாரா சாதாரணமான நிலையில இருக்கக்கூடிய இடத்துல எப்படி ஐம்பது டன் எடுத்துட்டு வந்து சிற்பம் செதுக்க முடியும்? அத்தனையும் செதுக்கி வைக்கப்பட்டார் சபதி. பல பேருக்கு இன்னைக்கு நம்ம போய் இந்த போட்டாலாம் போட்டாங்க, என்ன ஆதிசங்கர் கூட போட்டிருக்கீங்க, யார் யாரையும் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கப்புறம் அங்க இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு கதை சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சுது. ஐம்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து கற்களை எடுத்துட்டு வந்து செஞ்சது ஒண்ணு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் பதிவு செய்யலாம், ஏன்னா நேரங்கள்லாம் பற்றாது, அவ்வளோ பேசலாம். இன்றைக்கு ஆலய சொத்தை எப்படி காப்பாற்றணும், ஆலயத்திற்காக எப்படி இருக்கணும் என்பதற்காக மிகப்பெரிய உதாரணம் குஞ்சர மன்னன். அந்த ஆலய சுத்தி இருக்கக்கூடிய நந்தி எல்லாம் வைக்கிறார் அவர். அந்த நாலு நாள் நந்தி எல்லாம் மூலையில வைக்கிறாரு. வைக்கும் பொழுது ஒரே ஒரு நந்தியை மட்டும் கீழே எடுத்து வச்சிடறாரு. அப்போ ராஜராஜ சோழன் வர்றாரு. வரும்பொழுது எதற்காக இங்க வச்சிருக்கீங்க? இந்த நந்தியில சின்ன பின்னம் இருக்கு, இந்த பின்னத்தை வச்சா என் மனசு ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி, இரு நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி ராஜராஜ சோழன் சுத்தி பார்க்கிறாரு, கண்டுபிடிக்க முடியல.
அப்புறம் எவ்வளவு உயரத்துல வைக்கிறது, இது வச்சா தெரியாதே அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாரு, உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், வர்றவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா நான் சிற்பி, என்னுடைய மனத்தில் எப்போதும் தோன்றிட்டே இருக்கும், என்றாவது ஒரு நாள் இந்த பின்னத்தை யாராவது ஒருத்தர் கண்டுபிடிச்சா என் வம்சாவளி முழுவதுமே, ஆச்சாரியன் வம்சாவளி முழுவதுமே ஏதோ ஒரு கூலிக்கு மாரடித்ததாக எங்களை சொல்லி விடுவார்கள், அதனால் வேண்டாம் என்று சொல்லி அதை ஒதுக்கி விடுத்து விட்டு அந்த பின்னத்தை ராஜராஜ சோழனிடம் காட்டினார். அவர் காட்டின பிறகு என்ன தெரியுமா சொன்னார் அவரு? இதுவரைக்கும் நான் சம்பளம் கொடுத்து முதலாளியாக இருந்தேன், இனி உங்களுக்கு நான் முதலாளியாக இருக்க மாட்டேன், பிறருக்கெல்லாம் முதலாளி நானாக இருக்கலாம், உங்களுக்கு முதலாளி உள்ள இருக்கும் ஈஸ்வரன், அவருக்கு என்ன காணிக்கை வருகிறதோ அதை முழுவதும் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லப்பட்டு அவர்தான் முதலாளியாக இருந்தார். அப்பேற்பட்ட சிவாலயம் கட்ட வம்சம் இன்னைக்கு சிவாலயம் சொத்தை எடுத்து தின்னுட்டு இருக்கிறானுங்க. எவ்வளவு பெரிய கேவலம். அதற்கு எத்தனை பேர் துணை போறாங்க. இந்த காமாட்சி அம்மன் கோயில சொத்தை எடுத்து வச்சு கல்வித்தரம் இல்லாம பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு தலைமுறையை முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு இருக்க இத்தனை பேர் இருக்காங்க. அந்த கல்விக்கூடம் இருந்தா ஒரு பத்தாவது வரைக்கும் படிச்சிருந்தா ஒரு அப்ரைஸ் வேலைக்குனாச்சும் போகலாம். ஒரு தலைமுறையை இல்லாம பண்ணிருச்சு. எப்படி அரசாங்கம் மதுபா மதுவால ஒரு தலைமுறை இல்லாம பண்ணுச்சோ, நம் சமுதாயத்திற்கு கல்விக்கூடத்தின் மூலமாக கேபிஎஸ்சில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த கல்விக்கூடம் இல்லாம பண்ணிட்டாங்க. ஒன்று, அது ஒரு புறம் இருக்கட்டும். அதே போல் குப்பமுத்தாசாரி சந்திரன் ஏற்கனவே ஓரலா சொன்னார். மருது சகோதரர்கள் இரண்டு பேருமே தைப்பூச நாளன்று மிகப்பெரிய தேரை ஒன்று ஓட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தேருக்கெல்லாம் மரங்கள் எடுக்கிறது வழக்கம். அது என்னென்ன மரம் அப்படின்னு சொல்லி, மருத மரம், இன்னைக்கு மருதமலையில தான் அந்த மருத மரம்லாம் நிறைய இருக்கு. அது போல மரங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மரங்கள் எடுக்கப்பட்டாங்க. அந்த மரங்கள் எடுக்கப்பட்டு விநாயகர் சிலை உருவாக்கப்பட்டார். விநாயகர் சிலை உருவாக்கும் பொழுது அதனோட தும்பிக்கை விடுபட்டுச்சு. விடுபட்டோன்னா குப்பமுத்தராசிரியர் என்ன பண்ணார், உடனே பிரசன்னம் பார்த்து, அந்த பிரசன்னம் பார்க்கும் பொழுது இந்த தேரை முதல் முதல் யாராக வெள்ளோட்டம் இடுகிறார்களோ அவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள் என்று அந்த பிரசன்னத்துல வந்துடும். அப்ப பிரசன்னத்துல வரும்போது சொல்லும் பொழுது உடனடியாக மருது சகோதரர் பெரியவர் கேட்கிறார், உங்களுக்கு என்ன சம்பளம் வேணும்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு சம்பளம் வேண்டாம், நான் என்றைக்கு எது கேட்கிறேனோ அது கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்றார். உடனே பெரிய மருது என்ன சொல்றார், என்னுடைய உங்களுடைய வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்றார். அதே போல இருக்கட்டும்னு சொல்லி போட்டு அவர் புறப்படுறார். இந்த தேரெல்லாம் முடிஞ்சுது. எல்லாம் முடிஞ்சு இது பண்ணோடனே மருது, சின்ன மருது எப்பவுமே கொஞ்சம் துரு துருன்னு இருப்பார். அவ்வளவு பெரிய போர் வந்து இறந்தது முழுக்க காரணமே சின்ன மருது தான். அதனுடைய வரலாறு படிச்சா தெரியும்.
சின்ன அச்சாணியை வச்சுட்டு போயிட்டார் அவர். யாரு? கோவிந்தாசாரி. அந்த அச்சாணியை எடுக்காம போக முடியாது. எல்லாம் நகர்த்தி பார்க்கறாங்க, யானையை வச்சு நகர்த்தி பார்க்கறாங்க, ஒன்றும் நடக்கல. அதற்கப்புறம் இவர் வந்து நான் கேட்ட காணிக்கை கொடுத்தால் மட்டும்தான் அந்த தேர் நகரும் அப்படின்னு சொல்லி இவர் சூட்சமமா சொல்றாரு. அப்ப மறந்துட்டார். ஆமா மறந்துட்டேன், என்ன காணிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் ராஜாவாக இருக்கணும், உங்களுடைய உடைவாள், உங்களுடைய கிரீடம், உங்களுடைய உடை இது முழுவதும் இருக்கணும், இந்த தேர்ல நான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து திட்டுறாங்க. பெரிய சின்ன மருதும் அடிக்க போறார். அதுதான் சந்திரன் சொன்னார் ஒரு நாள். அப்போ பெரிய மருது சொன்னார், நான் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லி ஒப்படைச்சு அதை எடுத்து ஒரு ரவுண்டு போகும்போது சின்ன கல் ஒன்று தடுக்கி அவர் கீழே விழுந்து அந்த தேரினுடைய சக்கரம் அவர் மேலே ஏறுது, இறந்து போயிடுறார். இறந்து போனா அந்த ஊர் மக்கள் பூரா சத்தம் போடுறாங்க, இவனுக்கு வேணும் ராஜா கேட்டான் அப்படின்னு சொல்லி. ஆனா அவரோட கை இப்படி பிடிச்சிருந்தது, அதுல ஒரு சுருக்கு பை இருந்தது. அந்த சுருக்கு பையில ஓலைச்சுவடி இருந்தது. அந்த ஓலைச்சுவடியில் எடுத்து படிச்சு பார்க்கும் பொழுது, இந்த தேரை யார் முதல் ஓட்டுகிறார்களோ அவர்கள் இறந்து போவார்கள், அது மன்னனாக இருக்கக்கூடும், ஆகையால் இந்த மக்களுக்கு முழுவதுமே மன்னனுக்கு பணி, மன்னர்கள் பணி செய்ய வேண்டும், மன்னரை காப்பாற்ற வேண்டும், அதனால் என் உயிர் போனாலும் பரவாயில்லை, என் சந்ததிகளை யாரும் கேவலப்படுத்தி பேசிவிடக் கூடாது என்பதற்காக சந்ததிக்காக உயிர் விட்டவர் குப்பமுத்தாசாரி. அதுல படிச்சு அதற்கப்புறம் காளையார் கோயிலுக்காக, காளையார் கோயில் முன்பாக அவருக்கு ஒரு சிலை வடிக்கிறார். இது இவங்களுடைய சின்ன சின்ன கதைகள். இறுதியாக நம்ம ஆதிசங்கரர் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆறு மதங்களை உருவாக்கி ஒட்டுமொத்தமாக சனாதன தர்மத்தை வெறும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் முழுவதுமே இருந்தவர். மூன்று முறை பாரதம் முழுவதும் நடைப்பயணத்திலே சுற்றுப்பயணம் செய்தவர். நடைப்பயணத்தில் நாங்கள் கன்னியாகுமரியிலிருந்து மீண்டும் கன்னியாகுமரிக்காக ஒரு சுற்றுப்பயணத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டோம் வாகனத்தில். அதற்காக ஒரு ஒரு வகுத்தோம், அந்த டைம் டேபிள் மாதிரி வகுத்தோம், எங்கெங்கெல்லாம் போகலான்னு சொல்லி. அதற்கு எட்டு மாதம் தேவைப்பட்டது. தங்கும் விடுதியெல்லாம் இப்ப இருக்கிற நவீன காலத்துல. ஆனா அன்றைக்கு இருக்கிற ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய காலத்துல மூன்று முறை நடந்தே பயணம் செய்து இந்து தர்மத்திற்காக மிகப்பெரிய ஒரு வலிமையாக அத்வைத்தை கொடுக்கப்பட்டு ஆறு மதங்களை உருவாக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக சனாதன தர்மம் என்று இந்து மதத்துக்காக நாலு மடங்களை நிறுவி மிக அற்புதமாக இடத்தை நிறுவித்திருக்கிறார். அந்த ஒரு இடம் மட்டும் நான் பதிவு செய்யறேன் பாருங்க. சிருங்கேரி பீடம், ஆதிசங்கரர் சங்கரா சாரதாம்பாள் பீடம் தான் இப்ப சொல்றாங்க. ஆனா அதற்கு முன்பாக இருந்தது, அதை தான் நாம் தெரிந்து கொள்ளணும். அதற்கப்புறம் தான் சங்கராச்சாரியர் வர்றார், ஆதிசங்கரர். சிருங்கேரி பீடத்துல ரிஷியசிங்கர்னு சொல்லி இருந்தார். அந்த ரிஷியசிங்கர் இருந்தனால தான் ராமர் பிறந்தார்.
அந்த ரிஷியசிங்கர் இருந்த இடத்துல என்ன தெரியுமா, பாம்பு முத தவளை முட்டையிட்டா பாம்பு வந்து அங்க வெயில் படாம மழை வராம காத்துக்கும். புலியும் பசுவும் ஒட்டுக்கா அந்த நீர்ல தண்ணி குடிக்கும். ரிஷியசிங்கர்ல யாரெல்லாம் பகையா இருக்கப்படுறாங்களோ அந்த ரிஷியசிங்கர் கோயில் வந்து அவ்வளவு அற்புதமானது. அந்த ஆத்துல இன்னைக்கும் விசேஷ காலங்கள்ல, இப்போ நம்ம வருதான்னு தெரியல, மூக்குத்தி குத்தப்பட்ட மீன் அங்க வருவதாக இன்னைக்கும் சொல்றாங்க. சுப்பிரமணியர் கோயிலும் அந்த ஆதிசங்கர் இருக்கிற இடத்துலையும் வருவதாக சொல்றாங்க. நம்ம பார்த்ததில்லை, நமக்கு அந்த நமக்கு ஞான கண் இல்லைல்ல, அதனால பார்க்க முடியாது. இந்த அத்வைத்தை முழுவதுமே கொண்டு போய் செலுத்தி இந்து தர்மத்திற்காக ஆதிசங்கரர் போல் ஒரு பாடுபட்டவர் கிடையாது. அந்த ஆதிசங்கரரும் இந்த விஸ்வ பிராமணத்தை சார்ந்தவர்கள் என்று பல பேர்த்துக்கு தெரியாது. இப்போது பிராமணர் கையில் எடுத்து இன்றைக்கு பெரிய காமாட்சியம்மன் கோயில் முழுவதும் அவர் கையிலே உள்ளது. ஆகையால் இந்த மூவரையும் எப்பொழுதும் நினைவு கூற வேண்டும், எப்போதும் இதை பற்றி மக்களிடையே தெரிவிக்க வேண்டும். ஆதிசங்கரர் எடுக்கப்பட்ட, ஏற்கனவே கதிர்வேல் நான் சொன்னது அவர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன் சொல்றதுக்கு. இந்த ஆலயத்தில் வைத்து குழந்தைகளுக்கு வேதமோ அல்லது நம்மளுடைய கலாச்சார பண்பாடையோ பூநூல் சம்பந்தமா இருக்கக்கூடிய விஷயங்களையோ குழந்தைகளுக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று என்கிட்ட சொன்னார். அது மறந்துட்டார் சொல்றதுக்கு, இருந்தால் நினைவு கூறணும். இந்த மடத்திலே இங்கே வைத்து இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி. ஆனா அப்படித்தான் ஏற்கனவே இருந்து மடங்கள்லாம் இருந்தது. என் தகப்பனுடைய சகோதரி என் அத்தையம்மார் தாராபுரத்திலே பாடசாலை வைத்து இருந்தார். ஆனா சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, குருமார்கள் இல்லை. அதற்காக அந்த காலத்துல கேஸ்ட் எல்லாம் விட்டுருந்தாங்க எங்க அத்தை. எல்லா பக்கம் நாடு முழுவதும் விற்பனை செய்யப்பட்டாங்க, பத்து ரூபா பன்னெண்டு ரூபான்னு சொல்லி. அதற்கு காலை ஞான ஞானம் அப்படின்னு சொல்லி அதனுடைய பெயர் வைத்து கொடுக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் நமக்கு முடியல. ஆனா இன்றைக்கு ஆலயங்களும் மற்ற இடங்களும் இருக்கு. அதற்கான இட ஆட்கள் இருந்தா இங்க அற்புதமா நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்படலாம். இந்த துவக்க விழாவில் நாம் எடுக்கப்பட்ட முடிவுகளை தயவு செய்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் மாதந்தோறும் சந்தித்து என்ன அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் இந்த சங்கத்தை. இன்னொரு சங்கமோ ஒரு சமுதாயத்தில் இருக்கிறதோ அதை மாற்று சிந்தனையாக, ஒரு போராட்ட சிந்தனையாக மக்களுக்கு தேவையான ஒரு செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று உங்களை அனைவரும் கேட்டுக்கொண்டு இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய வந்து சென்றவர்களும் சென்னையிலிருந்து என்னுடைய அழைப்பை ஏற்று வந்த ஐயா அவர்களுக்கும் தொண்ணூறு வயதாயினும் எனக்கு ப தொலைபேசி மூலமாக அழைக்கப்பட்டார்.